இந்த பழமரம் எப்படி இருக்குது? என்ன பெரிய பழமாக இருக்குது! இங்கே இருக்கு. இங்கே ஒன்று இருக்குது. நிறைய கிடக்கு. இந்த பழம் நல்லா இனிப்பாக இருக்கும். இது பேர் பைனி பழம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்க? இருக்குல்ல, எப்படி புதுசாக என்ன ஜூஸ் இருக்குது! ரொம்ப இனிப்பாக இருக்கும். எனக்கு இந்த இனிப்பு ரொம்ப பிடிக்கல. என் பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை சாப்பிடுவீங்களா? நிறைய பழம் இருக்குது, நான் பறிக்க போகிறேன். என்ன பெருசாக இருக்குது, அழகாக இருக்குது. Okay, bye.